ஏய் பூமாரி, சீக்கிரமா வாங்கிட்டு சீக்கிரம் வா. மழை பாரு பெருசா பெய்யுது பாரு. ஆ சரிம்மா.
ஏய் பாப்பா, என்ன வேணும்?
தாத்தா, எனக்கு ரெண்டு தேயிலை பாக்கெட்டு, அப்புறம் ஐம்பது கிராம் சீனி, அப்புறம் ஒரு பஜ்ஜி மாவு.
அப்படியா, சரி நான் எடுத்துட்டு வரேன். இந்தா பாப்பா, வேற எதுவும் வேணுமா?
இல்ல தாத்தா, இதே போதும். எங்க அம்மா இதான் வாங்கிட்டு வர சொன்னாங்க. எவ்வளவு ஆச்சு?
மொத்தமா எவ்வளோனா நூத்தி முப்பது.
அப்படியா, சரி தாத்தா, இந்தாங்க வாங்கிக்கோங்க.
மிச்ச காசுக்கு வேற எதுவும் வேணுமா?
ஆ, எனக்கு ஒரு சாக்லேட் ஒன்று கொடுத்துருங்க.
ஆ சரிம்மா சரிம்மா.
காலையில கூட மழை பெய்ய மாட்டேங்கி. இந்த சாயங்கால நேரம் தான் சொத சொதன்னு மழை பெய்யுது. இந்நேரம் பார்த்து அம்மா அதை வாங்கிட்டு வா இதை வாங்கிட்டு வாங்க, நடக்க முடியுதா? சரி, ஒரே சகதியா இருக்கு. பஜ்ஜி மாவு வாங்கிட்டு வர சொன்னதுக்கு காரணம் இன்னைக்கு ஏதாச்சும் பஜ்ஜி போட்டு தருவாங்கன்னு நினைக்கேன். சூடா டீயை குடிச்சிட்டு பஜ்ஜி சாப்பிட வேண்டியதான். ஏய் சுசி, சுசி, இல்ல வேலைடி, எவளாச்சும் வர மாட்டாளா நினைச்சேன், நீ வந்துட்ட. எடி, மழையில நனைஞ்சிட்டு இருக்கேன், கொஞ்சம் கொடைய குடுடி. வா வா, கொடைக்குள்ள வா. ஆமாண்டி, எங்கடி போயிட்டு வர? அம்மா ரெண்டு மூணு ஜாமான் வாங்கணும்னாங்க, அதான் கடைக்கு போயிட்டு வரேன். எடி, உன் கையில இருக்கிறத பார்த்தா நல்லா சூடா டீயை குடிச்சுக்கிட்டு பஜ்ஜி சுட்டு சாப்பிடுவீங்க போல. ஆமாண்டி, அதுக்கு தான் அம்மா வாங்கிட்டு வர சொல்லியிருப்பாங்கன்னு நினைக்கேன். வேற என்ன, மழைக்கு நல்லா சூடா பஜ்ஜியும் டீயும் குடிச்சா சூப்பரா இருக்கும். டி, நீ எங்க வீட்டுக்கு வாடி. டி இருக்கட்டும் டி, காலையிலே வெளியில வந்தேன், இப்ப சாயந்தரம் நேரம் ஆயிடுச்சு, வீட்டுக்கு போகணும். அம்மா ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஆமா, நீ எங்கடி போயிட்டு வர? டி, நம்ம ஏரியாக்கு புதுசா ஒரு அக்கா வந்திருக்காங்கடி. நீ காலையில தான் எங்க வீட்டுக்கு வந்தாங்க, பாயாசம் எல்லாம் கொண்டு வந்து கொடுத்தாங்க. ஓ அப்படியா, சரி சரி. அப்புறம் வேற என்ன? வேற என்ன, அந்த அக்கா பியூட்டிஷியன் படிச்சிருக்காங்கடி. சூப்பரா மேக்கப் பண்றாங்க தெரியுமா? எங்க அம்மாவே ஆள் அடையாளம் இல்லாத அளவுக்கு மாத்திட்டாங்க, அவ்வளவு அழகா ஸ்டைலா இருக்காங்க. எடி, உண்மைக்கு மாடி சொல்ற? நல்லா மேக்கப் பண்ணுவாங்களா? டி ஆமாண்டி, அந்த அக்கா மேக்கப் சூப்பரா பண்றாங்கடி. நானே என் கண்ணால பார்த்தேன், நல்லா பண்றாங்க. இங்க நம்ம ஊர்ல தான் ஒரு கடை வைக்க போறாங்க. எங்கக்குள்ள தெரியுமா? நம்ம பஸ் ஸ்டாப் இருக்குல்ல, அதுக்கு பக்கத்துல ஒரு ரெண்டு கடை தள்ளி. அந்த அக்கா நல்லா மேக்கப் பண்ணுவாங்கன்னா பேசாம எந்த ஃபங்க்ஷன் வச்சாலும் அந்த அக்காவை கூப்பிட்டுறலாம் போல. ஆமாண்டி ஆமாண்டி. சரிடி, வீடு வந்துட்டு நான் கிளம்புறேன். பை. ஆ பை டி. இது நம்ம சின்ன பொண்ணு அத்தல்ல, என்ன மழைக்குள்ள இப்படி ஓடி வராங்க? என்னாச்சு சின்ன பொண்ணு அத்தை? சின்ன பொண்ணு அத்தை, அத்தை, என்னாச்சு அத்தை உங்களுக்கு? இப்படி மழைக்குள்ள ஓடி வரீங்க, என்னாச்சு? நாய் துரத்துதா என்ன?
அம்மா, நாயும் துரத்தல ஒன்னும் துரத்தல. காலையில எழுந்திரிச்சு ஜாகிங் போறேன்.
என்னது, காலையில எழுந்திரிச்சு ஜாகிங் போறீங்களா? என்ன சொல்றீங்க, ஒண்ணும் புரியல.
நான் நேத்து நைட்டு படுக்கும் போதே அஞ்சு மணிக்கு அலாரத்தை வச்சுட்டு தான் படுத்தேன். கரெக்டா அலாரம் அடிச்சோட எந்திரிச்சிட்டேன். எந்திரிச்சு பார்க்க மழை வந்துட்டு, சரி மழை வந்தாலும் சரி புயல் வந்தாலும் சரி இந்த சின்ன பொண்ணு ஜாகிங் பண்றது பண்றதுதான் அப்படின்னு சொல்லி வேமா ஜாகிங் பண்ண ஓடி வந்துட்டேன்.
என்னது, காலையில அஞ்சு மணியா? என்னாச்சு சின்ன பொண்ணு அத்தைக்கு?
நான் ஜாகிங் பண்றது இந்த மழைக்கே பிடிக்க மாட்டேங்கி. சரி என்ன நடந்தாலும் சரி நம்ம கண்டிப்பா நம்ம ஜாகிங் பண்ணி ஆகணும்னு வந்துட்டேன். இப்போ நாலு எட்டு எடுத்து வைக்கிறதுக்குள்ள போதும் போதும்னு இருக்கு. ம் எப்படினாலும் சரி நம்ம உடம்ப ஃபிட்டா வச்சுக்கணும்.
அத்தை, நீங்க தெரிஞ்சுதான் பேசுறீங்களா?
ஏமா என்னாச்சு சொல்லு.
அத்தை, இது காலையில அஞ்சு மணி இல்ல, சாயங்காலம் அஞ்சு மணி.
என்ன பூ மாதிரி சொல்ற? காலையில அஞ்சு மணி இல்லையா, சாயந்தரம் அஞ்சு மணியா? காலையில அஞ்சு மணிக்கும் சாயந்தரம் அஞ்சு மணிக்கும் வித்தியாசம் தெரியாத அளவுக்குள்ள தூங்கியிருக்கேன்.
சரிங்க அத்தை, விடுங்க. எத்தனை மணியா இருந்தா என்ன, ஜாகிங் பண்றது நல்லதுதான். ஓடுங்க ஓடுங்க.
நான் வர என் மாமியார்கிட்ட சவால் வர விட்டேன். காலையில அஞ்சு மணிக்கு எந்திரிச்சு தானு ஜாக்கிங் போயிட்டு வாரனா இல்லையான்னு. காலையில எந்திக்கும் போதே என் மாமியார் சிரி சிரின்னு சிரிச்சுக்கிட்டு கிடந்தாங்க. அப்பவே எனக்கு ஒரு சந்தேகம் இருந்துச்சு. அப்பவே நான் புரிஞ்சாம இருந்துட்டேனே கடவுளே.
சரி விடுங்க அத்தை, இப்பவும் ஜாகிங் பண்ணுங்க. சரிங்க அத்தை, நான் போயிட்டு வரேன்.
இப்படி நண்டு சிண்டெல்லாம் நம்மளை கலாய்ச்சிட்டு போதே.
ச்சே, இந்த மழை வர மழை பெஞ்சாலே டவர் கிடைக்க மாட்டேங்கி. சுசீலாக்கு எத்தனை தடவை கால் பண்றேன், ஒரு ரிங் கூட போக மாட்டேங்கி. எவ்வளவு நம்ம ஃபோன் கால் காண்டி எவ்வளவு நேரம் காத்துட்டு இருக்காளோ தெரியல. சரண், சரண், ஏய், கூப்பிட்டுட்டே இருக்கேன், என்னடா சிந்திச்சிட்டு இருக்க? என்னம்மா கூப்பிட்டீங்க சொல்லுங்க. ஏய், என்னடா காஃபி கொண்டு வந்திருக்கேன். கூப்பிட கூப்பிட எங்கேயோ பாத்துட்டு இருக்க. அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, காஃபி அங்க வச்சுட்டு போங்க. ஏய் காஃபி அங்க வச்சுட்டேன், ஆறதுக்குள்ள குடிச்சிரு சரியா? ஆறிச்சுனா நல்லா இருக்காது. ஆ சரிம்மா. என்ன என் மருமகன் என்ன பண்ணிட்டு இருக்காரு? இவங்க வர மருமகன் அது இதுன்னு சொல்லிக்கிட்டு சை கடுப்பேத்துறாங்க. என்ன மல்லிகா, என் மருமகனுக்கு டீயை மட்டும் கொடுத்துருக்க, வேற ஸ்நாக்ஸ் எதுவும் கொண்டு வந்து கொடுக்கலையா? நான் வேணா ஏதாவது செஞ்சு கொண்டு வரட்டா மருமகனே? அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம், அவனுக்கு அதெல்லாம் பிடிக்காது. பிடிக்காதா? நீ செஞ்சு கொடுக்க மாட்டேன்னு சொல்லு. எனக்கு அதெல்லாம் பிடிக்காது. எங்க அம்மாக்கு எது செஞ்சு கொடுக்கணும் செஞ்சு கொடுக்க கூடாதுன்னு அவங்களுக்கு தெரியும். நல்லா கேட்டியா என் மகன் என்ன சொன்னான்னு? உங்க அம்மா உங்களுக்கு ஒண்ணுமே செஞ்சு போட மாட்டான்னு நினைக்கேன், அதனாலதான் நீங்க இப்படி எலும்பும் தோலுமா இருக்கீங்க. நான் அத்தை வந்துட்டோம்ல, உங்களுக்கு நல்லா சமைச்சு பொங்கி போடுறேன், நல்லா சாப்பிடுங்க மருமகனே. தேவி சூப்பரா சமைப்பா. நீங்க ஒரு நாள் தேவி கையால சமைச்சு சாப்பிட்டு பாருங்க, அப்ப தெரியும் தேவியோட அருமை என்னன்னு. இனிமேல் தேவி தான் சமைக்கணும் தேவி தான் சமைக்கணும் சொல்லிக்கிட்டே இருப்பீங்க. உங்க அம்மாவுக்கு ஒண்ணும் தெரியாது. ஆமா ஆமா சொல்லிக்கிட்டாங்க, எனக்கு ஒண்ணும் தெரியாதுன்னு. ம், வந்துட்டா. ஐயோ கடவுளே, தயவு செஞ்சு இங்க நின்னு சண்டை போடாதீங்க, நானே நிம்மதியா இருக்கலாம் சொல்லி தான் இங்க வந்தேன். இப்படி நீங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு இருந்தீங்கன்னா நான் வெளியில கிளம்பி போயிருவேன். மருமகனே கோவப்படாதீங்க, என்ன புசுக்கு புசுக்குன்னு கோவப்பட்டுட்டே இருக்கீங்க? அஹ், உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் கேட்கலாம் தான் வந்தேன். என்ன விஷயம்? தேவி உங்க காலேஜுக்கு தான் வரப்போறா. அஹ், இனிமேல் தேவியை நீங்க தான் கூட்டிட்டு போய் கூட்டிட்டு வரணும். அவளை கொஞ்சம் பத்திரமா பாத்துக்கோங்க, அதை சொல்றதுக்கு தான் வந்தேன். என்னது, தேவியை நான் கூட்டிட்டு போகணுமா? அதான் பஸ் வருதுல, பஸ்ல போக சொல்லுங்க. என்ன மருமகனே நீங்க இப்படி பேசுறீங்க? உங்களை நம்பி தானே நாங்க வந்திருக்கோம், நீங்க தானே எங்களுக்கு பாதுகாப்பா இருக்கணும், நீங்களே இப்படி சொல்லலாமா? எம்மா இந்த அத்தை என்னதாம்மா சொல்றாங்க, எனக்கு கடுப்பா வருது. டேய் நீ உள்ள போடா, நான் பேசிக்கிறேன். அம்மா தெளிவா சொல்லிருங்க, நான்லாம் யாரையும் கூட்டிட்டு போக மாட்டேன் சொல்லிருங்க. மருமகனே அம்மாடி இந்த இடத்த விட்டு முதல்ல ஓடுவோம்.
ஏய் மல்லிகா, நான் என் மருமகன்கிட்ட பேசிட்டு இருக்கேன், நீ ஏன் ஊடால ஊடால வர? ஏய், அவன் முதல்ல எனக்கு பிள்ளை, அதுக்கப்புறம் தான் உனக்கு மருமகன். ஏய், நீ எதுக்கு பிளான் பண்றேன்னு எனக்கு நல்லா தெரியும். இப்படியே சாக்கா வச்சுக்கிட்டு என் மகன்கிட்ட தேவியை பழக விடலாம் தானே நினைக்கிறேன். உன்னைய பத்தி எனக்கு தெரியாது. ஆ, நான் இருக்கிற வரைக்கும் எதுவும் நடக்காது. அதையும் பாத்துடலாம். எனக்கா இருந்தாலும் தேவியை தான் சரண் கல்யாணம் முடிப்பான். அது நான் இருக்கிற வரைக்கும் நடக்கவே நடக்காது. ச்சே, இவனால நம்ம மகன் டீயை கூட குடிக்காம போயிட்டான். ம், சரி கொண்டு போய் வைப்போம். ஆயிடுச்சுன்னா சூடு பண்ணி கொடுக்க வேண்டியதான். ஓ அப்படியா, நீ இருக்கிற வரைக்கும் உன் மகனுக்கும் என் மகளுக்கும் கல்யாணத்தை பண்ணி வைக்க மாட்டியா? சரி சரி, எப்படி என்ன செய்யணும்னு எனக்கு தெரியும். ம், பாத்துக்கிறேன். இந்த போனு சரண்குள்ள தானே? இதுல தானே அவன் லவ் பண்ற பொண்ணோட நம்பர் இருக்கும். ஆ சரி சரி, யாரு என்ன ஏதுங்கிறத இப்போ தெரிஞ்சுக்கலாம். என்ன இந்த ஃபோனில் பாஸ்வேர்டு கேட்குது? ஃபோனில் இருக்கிற நம்பர் எடுத்தா கூட யாரு என்ன ஏதுன்னு தெரிஞ்சுக்கலாம். ம், இப்படி தெரியாம போயிடுச்சே. சரி, ஒரு நாள்ல ஒரு நாள் மாட்டாமையா போயிட போறான்.